நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
நீங்க முன்ன வந்துரு, பேனர் இருக்கிறவங்க முன்ன வாங்க, மீதி பேர் எல்லாம் பின்னாடி. எல்லா பொண்ணுங்க முன்ன வாங்க. ராஜீவ்காந்தி நகர், அத்திப்பட்டு, பட்டமந்திரி, இது மாதிரி போல கிட்டத்தட்ட ஒரு 50 நாய்கள் வந்து தெரு ஃபுல்லாக இருக்குது. இது விஷயமா வந்து சிஎம் செல்லுக்கு மனு அமிச்சோம், பொன்னேரிக்கு தாலுகா ஆஃபீஸில் லெட்டர் கொடுத்துருக்கோம், பிடிஓ கிட்டேயும் சொல்லியிருக்கோம். அதேமாதிரி வந்து பஞ்சாயத்துலையும் சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, நாய் பிடிக்க ஆப்ஷன் வந்து இங்கே கிடையாது, அது வந்து சிட்டியில் மட்டும் தான் இருக்குது, இங்கே கிடையாது. அப்போ வில்லேஜில் வாழக்கூடிய மக்கள்லாம் எங்கே போவாங்க? மக்களை வந்து ஒரே திறமையாக பார்க்கணும் எல்லாமே. நாயின்றது பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்குது. இது வந்து நம்ம வில்லேஜில் இருக்குது, சிட்டியில் இருக்குன்ற மாதிரிலாம் கிடையாது. நாய் வந்து பொது இடத்துல எல்லாமே இருக்க மாதிரி இந்த கவர்மெண்ட் அரசாங்கம் எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரி வந்து தீர்ப்பு கொடுக்கணும். சிட்டியில் மட்டும் பிடிச்சி எங்கன்னா வளர்க்குறதுக்கு விட்டுருவோம், வில்லேஜில் அது மாதிரி கிடையாதுன்னா வில்லேஜில் வாழக்கூடிய மக்களும் மனிதர்கள் தான். இன்னைக்கு நேற்று வந்து ஒரு 5 வயசு குழந்தைய வந்து ஒரு 5 நாய் சேர்ந்து கடிச்சு உதறி ஃபுல்லாக மீஞ்சூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம்.
5 நாய் 6 நாய்
இங்கே முடியாதுன்னு மேல் சிகிச்சைக்கு வந்து பொன்னேரியில் அனுப்பிச்சு அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 10 தையல் போட்டிருக்கு.
பொன்னேரி பொன்னேரி.
இதே மாதிரி வந்து பிடிஓ இருக்கிறவங்கலாம் வந்து இங்கேயே வந்து அரசாங்கம் இருக்குது, இங்கேயே அதிகாரம் பணம் தராங்க. இவங்களும் ஒரு வண்டியை வச்சு இந்த நாயை பிடிச்சி, நாங்கள் நாயை சாவடின்னு சொல்ல வரல, அதே ஒரு 10 மாதம் குழந்தை ஒரு தாய் பெற்று எடுத்த அந்த குழந்தைய ஒரு நாய் கட்சி துன்புறுத்துதுன்னா அது வந்து பிடிக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி? நாய் வந்து ஒரு 10 குட்டி போடுது, ஒரு தாய்மார் வந்து ஒரு குட்டி தான் போடுறாங்க. அந்த ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். 10 மாதம் 10 ஸ்கேனு 10 ஊசி போட்டு அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. இன்னைக்கு வந்து நாய்க்கு வந்து மேல் அதிகாரத்துல வந்து கௌரவம் கொடுக்கும் போது சின்ன ஒரு பச்சனை குழந்தைக்கு கௌரவம் கொடுக்க மாட்டேது.
அந்த குழந்தைய காப்பாற்றணும்.
இனி வர அரசாங்கம் வந்து எங்க வில்லேஜ்ல நாயை பிடிச்சி எங்கேயாவது கண்கால இடத்துல ஊசி போட்டு அது இருக்கணும். மொத்தம் பொன்னேரி தொகுதி மக்களையும் காக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து நாங்கள் ராஜீவ்காந்தி நகர் இஸ்லாமிய பொதுநல சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். இப்போ இந்த முடிவை வந்து நாய் பிடிக்கலனா இதை விட அதிகமான மக்களை திரட்டி நான் மிகப்பெரிய போராட்டம் வந்து பொன்னேரி தாலுகா ஆபீஸ்லயோ இல்ல ரோடுலயோ இல்ல ரயில்வே தண்டவாளத்திலயோ நாங்கள் வந்து பண்ணுவோம்.
ரோடு ரோட்ல உட்காந்துருவோம்,
இன்னைக்கு வந்து கம்மியா நாங்கள் வீடியோ கிட்ட லெட்டர் கொடுக்க மட்டும் தான் வந்திருக்கோம்.
போராட்டம் பண்ணுவோம்,
அதனால வீடியோவை இதை ஏத்துட்டு நாயை பிடிக்கலன்னா இதை விட மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமா இருக்கும்.
நடத்துவோம்.
இங்க வந்து நியூஸுக்காரங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகாரி எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றியா இருக்கும்.
நன்றியா இருக்கும்.
ராஜீவ்காந்தி நகர் இஸ்லாமிய பொதுநல சங்கம். என் பேர் வந்து காதர் பாஷா. நான் ராஜீவ்காந்தி நகர் இஸ்லாமிய பொதுநல சங்கத்தோட தலைவர். காக்க வீடியோ அரசாங்கமே, வீடியோவே நாயை பிடி, நாயை பிடி, அனைத்து பகுதியிலும் நாயை பிடி. நாய்க்கு தர அதிகாரம் பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் தாருங்கள். நாங்கள் நாயை வந்து நன்றியாக தான் நினைக்கிறோம். அது பொதுமக்களுக்கு பாதிப்பா இருக்கும் போது அந்த நாயை வந்து பிடித்து கண்காண இடத்தில் ஊசி போட்டு பாதுகாப்பாக வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து சாலிகா, அந்த குழந்தை விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே ஓடி வரும்போது 4-5 நாய் பின்னாடியே துரத்தி வந்து அப்படியே கீழே விழுந்துட்டா. குழந்தை கீழே விழுந்ததும் குழந்தை கீழே விழுந்த குழந்தைய ஒரு நாய் வந்து அப்படியே
பாவாடையை பிடிச்சி இழுத்து
அப்படியே உதறிடுச்சு.
தொடையில வந்து நல்லா கடிச்சிருச்சு. கடிக்கவும் மறுபடியும் அந்த 4 நாய் சேர்ந்து வந்து அந்த குழந்தைய வந்து இருக்கும்போது பக்கத்தில் இருந்த ஒரு இளைஞர் வந்து ஓடி வந்து 2 பேர் காப்பாத்துனால அந்த குழந்தை உயிர் தப்பிச்சிச்சு.
6 நாய் மொத்தம் உயிர் தப்பிச்சிச்சு இல்லையா?
இல்லையா அந்த குழந்தை வந்து அந்த இடத்துல அந்த ஸ்பாட்லேயே வந்து பீஸ் பீஸாக ஆகி அது உயிருக்கு கூட நம்ம உத்தரவாதம் கிடையாது.
அப்படியே பீஸ் பீஸா ஆக்கியிருக்கோம்.
அந்த மாதிரி இருக்கு.
அவ்வளவு உதறி இருக்கும்.
டெய்லி குழந்தைங்க வந்து அன்னாட சின்ன குழந்தைங்களை வந்து நம்ம தடுக்க
தையல் அங்கங்க தையல் குழந்தைக்கு
தெருவுல விளையாடாம எப்படி செய்யுங்க?
முடியாது. வளர்கிற பிள்ளைங்களை நம்மளால தடுக்க முடியாது.
தெருவுல
என்ன
விளையாட வேணாம்னு நம்மளால இது பண்ணவும் முடியாது.
விளையாடத்தானே செய்யும். குழந்தைங்க தெருவுல விளையாடாம எங்க விளையாடும்?
குழந்தைங்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது டியூஷனுக்கு
10 தையல் போட்டிருக்குங்க.
டியூஷன் போகல, படிக்கல,
போகுதுங்க, மதர்சாக்கு போகுதுங்க. அப்போல்லாம் எங்களால் பின்னாடியே போக முடியலை. எங்களுக்கு வீட்டில் வேலைங்க இருக்குது. பேரண்ட்ஸ் பின்னாடியே போய் குழந்தைங்க முன்னாடி போய் நிற்க முடியாது. அதுங்க விளையாடுற நேரம் கொஞ்சம் நேரம் விளையாடட்டும்னு நாங்கள் வெளியில் வரோம்.
ஃப்ரீ டயத்துல விளையாடுதுங்க.
அந்த விளையாட போகிற நேரத்தில் தான் இந்த நாய்ங்க வந்து அதுங்களை கடித்து அப்படி கொதறுனா நாங்கள் வீட்டில் இருக்கவே குழந்தைங்களை வெளியே விடவே பயமாக இருக்குது எங்களுக்கு.
அந்த டயத்துல அது வந்து கடிச்சிருது.
இப்ப வேற இப்ப ரெண்டு
இப்போ பயமாக இருக்குது.
இப்போ இன்னைக்கு ரெண்டு
பிள்ளைங்களை தொட்டின்னு ஓடியாந்து
குழந்தைங்களை வெளியே விட்டு சுதந்திரமாக அதுங்க விளையாடணும். விளையாட விடவே இப்போ பயமாக இருக்கிறதுனால இப்போ குழந்தைங்களை நாங்கள் எல்லாருமே பாதுகாப்பாக வீட்டில் வச்சுட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
எங்க ஏரியால உள்ள நாய்ங்க ஃபுல்லாவே வெறி பிடிச்சிருக்கு.
யாருமே வெளியே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் இது அரசியல்வாதிகள்கிட்டையும் இதை பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். அவ்வளோதான். இதில் வந்து மேலிடத்துல நீங்கள் கொண்டுட்டு போகணும். மேலிடத்துல கொண்டுட்டு போய் இதுக்கு எங்களுக்கு உண்டான இதை என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்புங்க.
தீர்வு காணணும். எங்களுக்கு எங்க ஏரியாவில இருக்கிற நாய் ஃபுல்லா வெறி பிடிச்சிருச்சு.
என்ன செய்ய முடியும் நாங்கள் சொல்லிட்டோம். அனீஸ் பாத்திமா என் பேர். ஆமாம்.
காந்தி நகரில் தாங்க இருக்கேன். எங்கள் மாமியார் வந்து 75 வயசானவங்க. வீட்டிலேருந்து கடைக்கு போகலான்னு சொல்லி வெளியில் வரும்போது நாய் அவங்க புடவைய பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போகும். அவங்க கத்துறாங்க, அவங்களால எதுவும் பண்ண முடியல. அப்போ நான் பக்கத்தில் இருந்து அந்த நாயை அடித்ததுனால அது வாய் விட்டு ஓடிடுச்சு. இது மாதிரி எங்கள் வீட்டு எதிர்க்க இருக்க சின்ன பொண்ணு, அவ வந்து ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கும். ஸ்கூல் போயிட்டு வரும்போது அன்னைக்கே எங்க மாமியார் என்னைக்கு கடிச்சதோ அன்னைக்கு ஈவினிங்கே அந்த பொண்ணையும் போட்டு கடிச்சு ரொம்ப நாய் தொல்லை அதிகமா இருக்கு. பசங்க எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. தயவு செஞ்சு அரசாங்கம் ஏதாவது இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
நாங்களும் எத்தனையோ வாட்டி சொல்லியாச்சு.
எல்லாருமே ஆமா ரொம்ப இது பண்ணியாச்சு. அவர் காதர் பாயும் ரொம்ப இது பண்ணி நிறைய எல்லாம் போட்டும் எதுவுமே இது பண்ணல. அது கொஞ்சம் பண்ணாங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். கௌசியா.
நாயப்பிடி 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 நாயப்பிடி. தமிழக அரசு பிடிஓ அவர்களே, நாயப்பிடி நாயப்பிடி, குழந்தைகளை காக்க நாயப்பிடி.
பிடிச்ச நாய்ங்க தான். மனுஷங்க இல்லாம கோழி, மாடு, ஆடு, பூனைங்க எல்லாம் கொதறி கொதறி சாப்பிட மாட்டேது. சும்மாவே சாவச்சு சாவச்சு கீழே போட்டுருது. ரொம்ப மோசம், ரொம்ப மோசம். இந்த பையனுக்கு 4 வயசு ஆகுது. இந்த பையன் ரோட்ல போக முடியல. இந்த பையன் ரோட்ல போனா கீழே வந்து எத்தனை வாட்டி நம்ம நாய் வந்து துரத்தி இருக்கு. அதே டைம்ல மதியான டைம்ல யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. காப்பாத்த கூட யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு நாய் 10 குட்டி போடுது. அப்ப நீங்களே கணக்கு போட்டு பாத்துக்கோங்க, ஒரு மாசத்துக்கு எத்தனை நாய் குட்டி போடும்னு சொல்லிட்டு. சிட்டில மட்டும் நாய் இவ்வளோ இது பண்றீங்க, வண்டி வச்சு பிடிக்கிறீங்க. அந்த நாயை எடுத்துன்னு வந்து இங்க விட்டுறீங்க போல. இங்க நாய் வந்து அதிகமாயிடுது. அதே மாதிரி இங்க இருக்கிற நாய்ங்களை எடுத்துன்னு போயிட்டு எங்கன்னா காட்டுல எடுத்துன்னு போய் விடுங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற நாய் எடுத்துன்னு போய் காட்டுல எடுத்துன்னு போய் விடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிட்டில இருந்து புடிச்சுன்னு வந்து இங்க விட்டுறீங்க. அப்ப நாங்க மட்டும் அடிபட்டு சாகணுமா? அப்ப எங்களுக்கு மட்டும் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டீங்க? தயவு செஞ்சு கேட்கறேன், எங்களுக்கு எதனா ஒரு நல்ல ஆக்ஷனா எடுத்து கொடுங்க. இல்லைன்னா நாங்க போராட்டம் பண்ணுவோம். இதுக்கு மேல நாங்க 4 மடங்கு போராட்டம் பண்ணுவோம். இப்ப இங்க 100 பேர் தான் இருக்காங்க. இதுக்கு மேல நாங்க 500 பேர் உட்காந்து போராட்டம் பண்ணுவோம். இது வந்து எவ்வளவு தூரத்துக்கு போவோம்னு எங்களுக்கு தெரியாது.
சரி, துல்லியமா கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து உங்களால என்ன முடியுமோ, உங்க வீட்டுல குழந்தை இருக்கு, எங்க வீட்டுல குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கோசம் சிட்டில மட்டும் இல்லாம வில்லேஜ்ல கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.